Hello guys, நேற்று வந்து நம்ம நம்ம வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா M C X multi commodity stock exchange பற்றி பேசியிருந்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டாக்கை சூஸ் பண்ணிக்க என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா B S E Bombay Stock Exchange. So இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட இந்தியன் மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மார்க்கெட் ரொம்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பழமையான மார்க்கெட், என்எஸ்சிக்கு முன்னாடிலேருந்து இந்த மார்க்கெட் வந்து இருக்குது. ஸோ அதே இது நம்மளோட இந்தியன் மார்க்கெட்டில் ஸ்டாக்காகவும் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸ்டாக் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா B S E Bombay Stock Exchange. So இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாங் டேர்மில் அவங்க போன ஹை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து six thousand hundred and thirty six வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ இப்போ அவங்க ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா four thousand six hundred and thirty five, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் கீழே இறங்கி நமக்கு ரொம்ப டிஸ்கவுண்ட்டில் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ டெக்னிக்கலாக இந்த ஸ்டாக் நம்ம பார்க்கும்போது இப்போ வாங்க டெக்னிக்கலாக பார்ப்போம். ஸோ டெக்னிக்கலாக இந்த ஸ்டாக் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரேக் அவுட் ஜோனில் இருக்காங்க. ஸோ நிஃப்டியும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் பிரேக் அவுட் ஆயிருக்காங்க. இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் பிரேக் அவுட் ஜோனில் இருக்காங்க. ஸோ மண்டே என்ன நடக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இந்த ஸ்டாக்கு இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே, அதாவது இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கா நாலாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஆறு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கு மேலே இன்னும் ஒரு நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா இந்த ஸ்டாக்கு ஃபியூச்சரில் இன்னும் ஒரு கொஞ்ச நாள் ஸ்விங் ட்ரேடிங் வச்சுருந்தோம் அப்படின்னா வந்து ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் வரைக்கும் போகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே போல் இந்த ஸ்டாக் வந்து நான் வந்து ட்ரேட்லாம் பண்ணலப்பா, நான் வெறும் இன்வெஸ்ட் மட்டும் தான் பண்ணுறேன் அப்படின்னா கூட இந்த ஸ்டாக் வந்து ரொம்ப அருமையான ஸ்டாக்கு. கிட்டத்தட்ட ஆல் டைம் ஹைலேருந்து டூ தௌசண்ட் ருபீஸ் வந்து சீப்பாக இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா இந்தியன் மார்க்கெட் அழியிற வரைக்கும் அப்படி ஒன்று நடக்காது. அழியிற வரைக்கும் என்ன இருக்கும், இந்த பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேட் ஆகிட்டு தான் இருக்கும். ஓகேங்களா? சென்செக்ஸை அப்படியே சொல்லக்கூடிய ஒரு ஸ்டாக் தான் Bombay Stock Exchange. So Sensex இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இவங்களும் பிஎஸ்சியும் இருப்பாங்க. ஸோ இந்த ஸ்டாக்கு உங்கள் போர்ட்ஃபோலியோவில் மறக்காமல் வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வாங்க அடுத்த ஒரு ஸ்டாக் பார்ப்போம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எம்ஃபசிஸ். ஓகேவா? ஸோ இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட சேம் அதே பேட்டர்னில் தான் இருக்காங்க. பாருங்கள், ஒரு ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் ஜோனில் இருக்காங்க. ஸோ இந்த ஜோன் பிரேக் ஆச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ருபீஸ் வந்து டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட், அதாவது two thousand four hundred trade ஆகிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து two thousand five hundred and thirty to forty rupees வரைக்கும் போகிறதுக்கு ஒரு ஹைலி பாசிபிள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா போகிறதுக்கு ஒரு பாசிபிள் இருக்குது ஒரு ஸ்விங் ட்ரேடிங் அப்படின்னா. லாங் டேர்மில் இந்த ஸ்டாக் வந்து ரொம்ப சூப்பரான குவாலிட்டியான ஸ்டாக் தான். So at the same time இது இப்பொழுதுக்கு ஒரு ஷார்ட் டேர்முக்கு ஒரு ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் ஏறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. வாங்க அடுத்த ஸ்டாக் பார்ப்போம். அடுத்த ஸ்டாக் டிவிஎஸ் மோட்டார்ஸ். ஸோ தெரியும், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு தமிழ்நாட்டோட கம்பெனி இது. ஸோ இந்த டிவிஎஸ் மோட்டார்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் ஆரம்பித்து இன்றைக்கி வந்து இந்தியா ஃபுல்லாக, ஏன் உலகம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க பிராண்டை கால் பதிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு டே டைம் ஃப்ரேமில் ஒரு சின்ன மினி பிரேக் அவுட்டில் இருக்காங்க. ஸோ இந்த பார்த்தீங்க அப்படின்னா மார்னிங்கே வந்து இந்த ஸ்டாக் வந்து பிரேக் அவுட் ஆயிடுச்சு. ஸோ ஆனதுலேருந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு த்ரீ பர்சன்ட் வந்து ஹையில் இருக்காங்க. Three three point seven percentage almost ஒரு ஃபோர் பர்சன்டேஜ் வரைக்கும் இன்றைக்கி மூவ் ஆயிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிஃப்டியும் நல்ல ஒரு ரேலி கொடுத்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் வீக்கும் பார்த்தீங்கன்னா நிஃப்டி நல்ல க்ரீனில் போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த ஸ்டாக் கண்டிப்பாக உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் இருக்கணும், உங்கள் போர்ட்ஃபோலியோ இருக்கணும். அடுத்து ஒரு ஸ்விங் டைமுக்கு இந்த ஸ்டாக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதோட ஃபியூச்சர் டார்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறது two thousand four hundred and thirty four or thirty five trade ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா two thousand five hundred and டென்லேருந்து twenty வரைக்கும் ஒரு ஷார்ட் டேர்மில் நமக்கு ஒரு ப்ராஃபிட் கிடைக்கிறதுக்கு நிறையா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஸ்டாப் லாஸும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஜோன்லேயே வச்சுக்கலாம். ஸ்டாப் லாஸ் வந்து two thousand three hundred fifty ஜோனில் நீங்கள் வந்து ஸ்டாப் லாஸ் வச்சுக்கிட்டு இந்த அந்த ஸ்டாக்கை உங்களால் இப்போ உங்களால் எடுக்க முடியும். ஓகேங்களா? வாங்க அடுத்த ஸ்டாக் பார்ப்போம். அடுத்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதித்ய பிர்லா. ஸோ ஆதித்ய பிர்லா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதில் இருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி. ஓகேங்களா? பிர்லா குரூப்போட ஒரு ஃபைனான்ஸ் ஒரு பேங்க்குன்னு கூட சொல்லலாம். என்பிஎஃப்சியில் வருவாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இவங்களும் டே பிரேக் அவுட்டில் இருக்காங்க. ஸோ இந்த டே பிரேக் அவுட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நடக்க போகுதுன்னு கேட்டிங்க அப்படின்னா ஸோ சேம் பிஎஸ்சி நான் நம்ம டிவிஎஸ் மோட்டார்ஸ் இதெல்லாம் நம்ம என்ன பார்த்தோமோ அதே மாதிரி கேட்டகரியில் இவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை வருஷம் கழிச்சு வராங்கன்னு கேட்டிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த ஜோன் இருந்திருக்காங்க. ஸோ இப்போ தான் வராங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு இந்த ஸ்டாக் வந்து ஒரு வெளியே வர போகிறாங்க. ஆல்ரெடி வெளியே வந்திருக்காங்க. திரும்ப என்ன பண்ணுறாங்க, கீழே இறங்கியிருக்காங்க. ஸோ இப்போ திரும்ப டூ இயர்ஸ் கழிச்சு திரும்பவும் ஒரு பிரேக் அவுட் கொடுக்குறாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆல் டைம் ஹை இப்போ ஒன் எயிட்டி த்ரீ ட்ரேட் ஆகிட்டு இருக்காங்க. இதோட ஆல் டைம் ஹை பார்த்தீங்க அப்படின்னா டூ ஃபார்ட்டி. எத்தனை நாள் ஆகலாம்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு த்ரீ மந்த்லேருந்து சிக்ஸ் மந்த்துக்குள்ளார இந்த ஸ்டாக்கு உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக டூ ஃபார்ட்டி வரைக்கும் போகிறதுக்கு நிறையா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸ்டாக்ஸை பற்றி உங்களுக்கு நிறைய டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ட்ரேட் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் எனக்கு ட்ரேடிங் அக்கௌண்ட்டே இல்லை, நான் இப்போ தான் வந்து நான் வந்து ட்ரேடிங்கில் வந்து என்னோட காலை வைக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான லிங்க் இருக்குது, வேணும்னா ஓப்பன் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.